மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தின்படி முதலாவது ராசிங்க. முதலாவது ராசியாக கொண்டது மேஷ ராசி. இது ஆடு உருவம் கொண்ட சின்னமுடைய ராசி இதுங்க. மேஷம் சிவப்பு நிறம் கொண்ட ராசி. உறுப்புகளின் பார்த்தீங்கன்னா தலைபாகத்தை கொண்டது மேஷராசி. ஆண் ராசி சராசரி செவ்வாய் ஆட்சி பெற்ற மூலத்தின் திரிகோண மூலையில இருக்கக்கூடிய ராசி இது. மேஷ ராசிக்கு எப்பொழுதுமே சூரியன் உச்ச நிலையிலையும் சனி பகவான் நீச்சமாகவும் இருப்பது தாங்க மேஷ ராசிக்கு இப்படிதான் ஒரு அமைப்பு. பஞ்சபூதங்களில் பார்க்கும் பொழுது இவங்க ராசி, அதாவது மேஷ ராசி வந்து நெருப்புத்தன்மை கொண்ட ராசிங்க. அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு கேது பகவான் நட்சத்திரங்க. பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு சுக்கிர பகவான் நட்சத்திரம். கார்த்திகை ஒன்று சூரியன் நட்சத்திரம். இவையெல்லாம் கொண்டது தாங்க மேஷராசி. மேஷம் மேஷராசி லக்னம் அன்பர்களுக்கு இந்த ஒரு ஒழுக்கமான தன்மை கொண்டவர்கள். மனித நேயத்தின் உண்மையான சொரூபம். தர்மத்தில் தலை சிறந்து வழங்குவாங்க. எப்பயுமே அவங்க தர்ம சிந்தனைகளுக்கு அதிகமாக எண்ணங்களை ஈடு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி. அதே போல் மேஷ ராசியில் பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தைரியமானவர்களாக இருப்பாங்க, சுதந்திரமானவர்களாக இருப்பாங்க. எந்த இலக்கை அடையணும்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்களோ அந்த இலக்கை அடைய அவங்க கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்கவே மாட்டாங்க. பலகீனமாக எந்த விதத்திலும் அவங்க பேச மாட்டாங்க. அப்படி யாராவது இவங்களிடம் பலகீனமாக பேசினாங்கன்னா அவங்கள அவங்களுக்கு பிடிக்காது, எரிச்சலாயிடுவாங்க. அப்படியே கரெக்டாக வெளிப்படையாக எல்லாத்தையும் பேசக்கூடிய தன்மை உடையவர்கள் தான் இவங்க. அதே போல் மேஷராசிக்காரர்கள் தலைமை பண்பு, உற்சாகம், நேர்மை எல்லாத்திற்கும் சொந்தக்காரங்க இவங்க தான். அதிகமாக அவங்களுக்கு வந்து பொழுதுபோக்கில் வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஆர்வம்னு பார்த்தீங்கன்னா அவங்க பொழுதுபோக்கு தான் அதிகமான முதலிடத்தில் இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு. அதே போல் எதுவாக இருந்தாலும் முதலிடத்தில் இருக்க வேண்டும்ன்ற எண்ணமும் நினைப்பும் எப்பயும் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதில் எல்லா விதத்திலும் முடிவெடுக்க, சரியாக முடிவெடுக்க தெரிஞ்சவங்களும் இவங்க தான். எல்லா விதத்திலும் சரியாக முடிவெடுப்பாங்க. அன்பானவர்கள், எல்லோருக்கும் உதவும் தன்மை கொண்டவர்கள். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பொறுப்பாக நடந்துக்குவாங்க. அதே போல் ஒரு காதல் வந்துருச்சு அப்படின்னு மேஷராசிக்கு வந்துருச்சுன்னா அவங்க அந்த துணையை அடைவதற்கு எல்லா விதத்திலும் தந்திரத்தை செய்வதற்கு, வழிவகை செய்வதற்கு, அதை எப்படியெல்லாம் கையாளன்றது தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கவங்க இவங்க தான்.
தன்னை தனது துணைக்காக தன் மீது அக்கறை உள்ளவங்களாக நிறைய நடந்துக்குவாங்க. அவங்க பேரில் ரொம்ப அக்கறை இருக்கா மாதிரி, அவங்கள எப்பயுமே இவங்களை நினச்சிட்டு இருக்கா மாதிரியான எண்ணங்களை ஏற்படுத்தி விடக்கூடியவர்கள் தாங்க இவங்க. அதே போல் சில இடங்களில் இவங்களால் சரியான முடிவு எடுக்க தெரியாதவர்களும் இவங்க தான். பல இடங்களில் சரியாக முடிவெடுத்தாலும் ஒரு சில இடங்களில் அவங்களுக்கு தெரியாது, எப்படி இதை கரெக்டாக கையாளுறதுன்னு தெரியாமல் சில இடங்களில் அப்படியே விட்டுடுவாங்க. மேஷ ராசிக்கு கடகம் மகர ராசிகளுடன் கூடிய வாழ்க்கை வந்து அமைஞ்சிருச்சுன்னா போராட்டமாக தாங்க இருக்கும். அடுத்தவர்களின் பார்வையில் பார்க்கும் பொழுது இவங்க வந்து மோசமானவர்களாக தெரிவார்கள். எந்த ஒரு விஷயத்திலே ரிஸ்க் எடுத்தாங்கன்னா அதில் அதிகமாக சில இடங்கள்ல அடி வாங்குறது, பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, தங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளோ விளைவுகளையும் அனுபவித்த பிறகு தான் இவங்களுக்கு புரிதலே கிடைக்கும். அதிக கூச்ச சுபாவம் கொண்டவங்க இவங்க. ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடியவர்கள். பிடிவாத குணம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. எப்பயும் ஒரு பிடிவாதத்துடன் செயல்படக்கூடியவர்களாகவே இருப்பாங்க. இவர்களுக்கு இயற்கையிலேயே நட்பு வட்டம் என்பது அவ்வளவா இருக்காதுங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம், தொலை தொடர்பு, பழக்க வழக்கங்கள், தைரியம். இதுக்கு மூன்றாவது இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மிதுனம். மிதுனம் வந்து புதன். மேஷ ராசி வந்து செவ்வாய் பகவான், மிதுனம் வந்து புதன். இவங்க இருவருமே பகைக்காரர்கள் என்பதனால மேஷ ராசிக்கு நட்புகள் அதிகமாக இருக்க வாய்ப்பே இல்லைங்க. அப்படி நண்பர்கள் இருந்தாலும் நண்பர்களாலே பல இடங்களில் பகைமை ஏற்பட்டுடும். அதனால பல இடங்களில் துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க. என்னதான் நட்புக்காரர்களாக இருந்தாலும் துரோகிகளாகவே மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க மேஷராசிக்கு. அதே போல் கோடீஸ்வர யோகம் இருந்தாலும், கோடீஸ்வரனாகவே இருந்தாலும், கோடீஸ்வர யோகம் இருந்தாலும் கடன் இல்லாமல் இவங்க இருக்க மாட்டாங்க. எப்படியாக இருந்தாலும் கடன் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் கடனாகவே இருந்துட்டு இருப்பாங்க. கடனை அடைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளவு பணவரவு இருந்தாலும் கடன் அடைச்சிக்கிட்டே கடனோடையே வாழக்கூடிய வாழ்க்கையாக தான் இவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. இனிமேவும் அப்படி தான் கடந்து போய் ஆகணும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடமான கன்னி, அதுவும் புதன் பகவான். மேஷத்திற்கு செவ்வாய் பகவான், கன்னிக்கு புதன் பகவான் ராசிநாதன் பொழுது பகையாக மாறி மாறி இயற்கையாகவே இவங்களுக்கு செலவு வந்து அதிகமாக செலவு பண்ணுற மாதிரியான அமைப்பை கொடுத்துட்றாரு. அதே போல் மேஷராசிக்காரர்கள் செலவு செய்யறதுல பயங்கரமான ஆளுங்க. நல்லா செலவு பண்ணுவாங்க, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. அதிகப்படியான செலவுகளை இவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்க்குறீங்களா? இவங்கள் இரண்டாம் இடமான தனம், வாக்கு, குடும்பத்திற்கு ஸ்தானத்திற்கு வந்து சுக்கிரன் அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் ஆடம்பர செலவு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. அதனால இவங்களுக்கு செலவு அதிகமாக தான் இருக்கும். ஒரு ஆடம்பர செலவு பண்ணுறதுக்கு இவங்களுக்கு எண்ணம் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். கடன் சுமை இதனால தான் எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும். இயற்கையான ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இதுதான்.
திருமண வாழ்க்கைன்னு பார்க்கும் பொழுது மேஷ ராசிக்கு ஏழாம் இடம் சுக்கிரன். துலாமோட ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இல்லையா? இப்போ மேஷத்திற்கு செவ்வாய். சுக்கிரனும் செவ்வாயும் பகை. எனவே இவங்க எப்பயுமே இயற்கையாக கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிறது இல்லை, மனைவி கணவனை புரிஞ்சுக்கிறது இல்லைன்ற மாதிரி ரெண்டு பேருமே ஒரு டாமினேட் ஆகிட்டே இருக்கும். சொல்கிற பேச்சு கேட்கலன்றதுலேயே பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். புரிதல் வந்து அந்த அளவுக்கு இருக்காதுங்க. எப்பயும் ரெண்டு பேருக்குள்ள ஈகோவோ இல்லை ஏதோ விதத்தில் ஒரு பிரச்சனை, சில பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வாக்குவாதம் நடக்கும், உரசல் நடக்கும். அது கொஞ்சம் பெரிய விஷயமாகவும் ஆகலாம். அப்புறம் சில சமயங்களில் கம்மியாகவும் இருக்கும். ஆனால் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்படியே தான் இவங்க வாழ்க்கை வந்து போயிட்டே இருக்குமே அவசரம். இதுக்காக மாறுமானா ஏதாவது ஒரு காலகட்டத்தில் மாறுமானா கூட மாறாது. இதுதான் இவங்களுடைய திருமண வாழ்க்கை. இப்போ மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இருக்கக்கூடியவர்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. அதே இரண்டாவது இடத்தில் அஸ்வினி இரண்டாம் பாகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் மந்த நிலையாக இருக்குங்க. திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு மந்தமாக இருக்கும். அஸ்வினியில் மூன்றாவது கட்டத்தில் பிறந்தவர்கள், மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான செலவுகள் செய்யும் வாழ்க்கை துணை தான் அமைவாங்க. அஸ்வினியில் நான்காவது பாதத்தில் திருமணம் பண்ணிக்கிறவங்களுக்கு எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சரிவர சிறப்பாக அமையாதுங்க. ஒரு மாதிரியான எரிச்சலோட கணவன் மனைவி இடையே ஒரு புரிதல் சுத்தமாகவே இல்லாத அமைப்பு ஏற்பட்டுடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பரணியில் பிறந்தவர்களை பற்றி பார்க்கலாங்க. பரணியில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைவான வாழ்க்கை கிடைக்குங்க. திருமண வாழ்க்கை நிறைவாக இருக்கும். இரண்டாம் பாகத்தில் திருமண ப பரணியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பணக்கார யோகங்களை தரக்கூடியதாக இருக்கும். வாரிசுகளால் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பிறக்கக்கூடிய பிள்ளைகளால் இவங்களுக்கு நல்ல ஒரு சுப பலன் கிடைக்கும். பரணியில் மூன்றாவது பாதமும் நான்காவது பாதமும் பிறந்தவர்களுக்கு ஒரு முப்பத்தைந்துலேருந்து நாற்பது வயதிற்கு மேல் தான் அவங்க வாழ்க்கையே ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கார்த்திகையில் ஒன்று பிறந்தவங்க வந்து அரசு பணி செய்வது இவங்களுக்கு இயல்பான ஒன்றாகவே கிடைக்கும். எப்படியா இருந்தாலும் பெரும்பாலானோர் அரசு பணிக்கு போயிடுவாங்க. ஆனால் வாழ்க்கை துணை சரிவர அமையாதுங்க. ஏதோ ஒரு விதத்தில் பிடிக்காத திருமணமாக இருக்கலாம். கணவன் மனைவி இடையே ஏதோ ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு நிறைவான வாழ்க்கை இருக்காது. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சேர்ந்து வாழ வைக்கணும்னு நினைச்சாலும் முடியாத ஒரு சூழ்நிலை அமைஞ்சிரும். மேஷ ராசிக்கு வாழ்க்கையில கடின உழைப்பு அதிகமாக தேவைப்படுங்க. சகோதர சகோதரிகள் சரிவர அமையவே மாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் உடன் பிறந்தவர்களுடன் சில பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா மூன்றாவது ராசி புதன் வந்து அவங்களோட ராசிநாதன்னும் பொழுது செவ்வாய் அங்கேயும் பகையாயிடுறார். அதனால சகோதர சகோதரன் வழியில இவங்களுக்கு எந்த விதத்திலும் நல்ல ஒரு அமைப்பு இருக்காது. நல்ல ஒரு மாற்றமும் இருக்காது, நிம்மதி இருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனையாகவே இருக்கும். ஏன்னா பகை கிரகங்களாக இப்போ வந்து மூன்றாவது இடம் இருக்குதுங்க. பகையோட இருக்கக்கூடிய அமைப்புல இருக்குது.
ஏன்னா மூன்றாவது இடம் வந்து மிதுன ராசி. புதன் பகவான் வந்து ராசிநாதனாக இருக்கும் பொழுது சுத்தமாக ஆகாத காரணத்தால் சகோதரிகளால் பெரிய தொல்லை ஏற்படும். சகோதர வழியில கூட ஓரளவு ஒரு பலன் இருந்தாலும் சகோதரிகளால் பெரிய பிரச்சனைகளை எப்பொழுதும் சூழ்ந்துக்கிட்டே இருக்குங்க. மேஷ ராசிக்கு நல்ல ரா குழந்தைகள் பிறப்பாங்க. குழந்தைகள் வந்து இவங்களுக்கு பிறப்பு வந்து தெளிவான குழந்தைகள், நல்ல ஆரோக்கியமான குழந்தைகள், அறிவுபூர்வமான குழந்தைகள் நிச்சயமாக வாய்ப்பு இருக்குதுங்க. அதுதான் உறுதியான உண்மையும். எல்லோரிடத்திலும் தனித்துவமாக தெரிவாங்க. அதே போல் எல்லா இடத்துலையும் மதிப்போடு இருப்பாங்க. குழந்தைகளால் மேஷராசிக்கு பெரிய மதிப்பு மரியாதை கூடக்கூடிய அமைப்பு தாங்க. காலத்துக்கும் உங்களுக்கு நிறைவான ஒரு மரியாதையை கொடுத்துருவாங்க. மேஷராசிக்காரர்கள் வந்து எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் ஒரு முப்பத்தைந்து வயதிலிருந்து நாற்பத்தைந்து வயதிற்கு மேல்தான் இவங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படும். ஏன்னா கடினமான ஒரு உழைப்பு இருந்தாலும் இவர்கள் வந்து அந்த உழைப்பு எல்லாமே ஓரளவுக்கு பலன் இல்லாத போல அமைப்பாக தான் இருக்குங்க. ஆரம்ப காலகட்டம் இவங்களுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். முப்பத்தைந்து வயதிற்கு பிறகு பல மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் ஏற்றம் ஏற்படும். அதற்கு மேல் வாழ்க்கையில் ஏற்றமான காலங்கள் தாங்க. யார் பிடியிலும் அந்த அளவுக்கு சிக்க மாட்டீங்க மேஷராசி. அதுக்கப்புறம் எந்த விதத்திலும் சிக்காமல் ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தோடு வாழக்கூடியவர்கள் தான். சூரியன் உச்சத்திலும் சனி நீச்சத்திலும் இவர்களுக்கு இருப்பது நல்ல ஒரு பலனாக இருந்தாலும் தைரியத்திற்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. பயமே இருக்காதுங்க. பயத்தை எல்லாத்தையும் தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்க்கக்கூடியவர்கள் மேஷராசி தான். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் வரட்டும் பார்த்துக்கலாம், என்னதான் செய்யறாங்க பார்த்துக்கலான்ற ஒரு துணிச்சலோடு இருக்கக்கூடியவர்கள். இது வந்து சனி பகவான் இவங்களுக்கு ஒரு தனி இடத்துல தைரியத்தை கொடுத்துட்டு இருக்காருங்க. இப்ப ஏழரை சனி இவங்களுக்கு இருந்தாலும் சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பார்ப்போமாங்க. ஏழரை சனி யாருக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தசா புத்தி அடிப்படையில் பார்த்தால் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போ நிகழும் வருஷத்துல மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையில உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அமாவாசை அடுத்து வருகிற புதன்கிழமை புதன் திதியில் இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு மணிக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி இடம்பெற்றிருக்கார் சனி பகவான். பொதுவாக இது குரு சனி ராகு கேது இவர்களின் நிலைமையை பார்க்கலாம். மீனத்தில் ஜென்ம சனியாக அமர்ந்து உங்கள் ராசிக்கு எப்படி வர்றாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா விரயச்சனியாக வந்து பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கான சில வாய்ப்புகளே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து சனி பகவானை மட்டும் நம்ம வந்து பார்க்க முடியாது. சனியோடு சேர்த்து குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்க எல்லாரையும் சேர்த்து பார்க்கும் பொழுதுதான் ஒரு ஜோதிடத்தின் பலன்களை முழுசா சொல்ல முடியும். இப்போ மேஷத்திற்கு விரயச்சனி வருவார்னு சொன்னாலும் வந்திருக்காருன்னு சொன்னாலும் கெடு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மேஷத்திற்கு வந்து விரயச்சனியாக வந்து ஒரு பாதி அளவுக்கு உங்களுக்கு கெடுபலன் கிடைக்குது, ஒரு ஐம்பது பர்சன்ட் கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போ மீனத்திற்கு ஜென்ம சனியாக வரும் பொழுது நூறு பர்சன்ட் கெடுபலன்கள் தருவார்.
கும்பத்திற்கு வந்து இப்போ பாதச்சனியாக வரும்பொழுது முக்கால் கடல் அவங்க தாண்டிட்டாங்க. கால்வாசி, அதாவது இருபத்தைந்து பர்சன்ட் தான் இவங்களுக்கு இப்போ கெடுபலனை சனி பகவான் தருவார். மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி மற்றும் மூல திரிகோணம் அந்த இடத்துல அமைப்பில் இருக்கிறதுனால ராசிக்கு பதினோராவது இடத்துல வந்து அதிபதி ஜாதகப்படி இங்கே பொதுவாக நம்ம பத்தாம் இடம் கர்மஸ்தானம், பதினோராவது இட லாபஸ்தானம், இவர்களுக்கு அதிபதி சனி பகவான் பன்னெண்டாம் இடத்திற்கு மீனத்திற்கு வருகிறாருங்க. இயற்கையாகவே செவ்வாய் சனி பகவான் சேர்க்கை வந்து பகையாக அமையும். கோச்சார ரீதியாக சனி வருவது கெடுபலன் தாங்க. அதிகமான கெடுபலனை தரக்கூடிய இடத்துக்கு தான் இப்போ வராரு. ஆனால் மூணு ஆறு பதினொன்று பன்னெண்டு இடங்களில் வந்து சனி அமரும் போது நல்ல பலன்களை தருவாருங்க. இதுதான் விதி. இங்கே ஏழரை சனி இருந்தாலும் கெடு பலன் வருவார். தா தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்குது. மேஷத்திற்கு பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் வருவதால் தூக்கத்தில் பிரச்சனை அதிகமாக வரும். பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேஷத்திற்கு இரண்டாம் வீடான ரிஷபத்தையும் மூன்றாம் பார்வை பார்ப்பது சனி பகவான். ஆகவே அப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏதாவது ஒரு இடத்துல பொருளாதார ரீதியாக இழப்பு வரும். ஏதாவது வாக்குறுதி கொடுத்தாலும் அதன் மூலமாக பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சங்கடங்கள் ஏற்படும். அதனால் முடிந்த வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. உறவுகளுடன் மிக மிக கவனமாக பேசுறது, கவனமாக இருக்கிறது அது ரொம்ப முக்கியம். பண விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடமும் இதுதான். எந்த காரியங்கள் எடுத்தாலும் தடங்கள் தான். முழுமையாக உங்களால் செய்ய முடியாது. பாவகிரகம் சனி முழுமையாக பாவகிரகமாக உங்கள் ராசியில் வர்றதுனால எந்த விதத்திலும் உங்களுக்கு ஒரு நல்ல நன்மை நடக்கணும்னா உடனடியாக நடக்காதுங்க. இந்த இடங்களில் பண பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை நீங்கள் கொஞ்ச காலம் இருந்துக்கிட்டே இருக்கா மாதிரியான ஒரு அமைப்பு இருந்துட்டு இருக்குங்க. மேஷத்தின் ஆறாம் இடமான கன்னியை பார்ப்பதால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கும். நோய் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பரும் எதிரியாக மாறக்கூடிய அம்சம் ஏற்பட்டுடும். நோய் தொல்லெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கன்னி ராசியால் உங்களுக்கு ஏழாம் பார்வை சரியாக அமைந்தால் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அது வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். ஆறாம் பார்வை உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாமல் சிலர் படிக்கக்கூடிய பிள்ளைகள் கூட சரியான படிப்பு இருக்காது, கவனக்குறைவு ஏற்பட்டுடும். அதே போல் வெளிநாடு போகக்கூடிய அம்சம் கிடைத்தால் போயிடலாம். ஏன்னா இப்போ அது மாதிரி போகும்பொழுது உங்களுக்கு சில பிரச்சனைகள் வெளிநாடு போகும்பொழுது குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஏழரை சனியோட தாக்கம் குறைஞ்சிரும். மேஷத்திற்கு ஒன்பதாவது இடமான பாக்கியஸ்தானம் வந்து தனுசு ராசி பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். பாக்கியஸ்தானம் கெடுப்பதால் எதிலும் நிதானம், ரொம்ப பொறுமையாக இருந்து சகிப்புத்தன்மையோ ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த காலகட்டம் நம்மளை வந்து நிற்க வச்சு கேள்வி கேட்குற மாதிரியே இருக்கும். உங்களை நிறைய இடங்களில் உங்களுக்கே தெரியாமல் சில பிரச்சனைகளை சகிக்கக்கூடிய வாழ்க்கை அமைப்பு வந்துடுது. சந்திச்சே ஆகணுன்ற அமைப்பு இருக்கும். ரொம்ப பொறுமை சகிப்புத்தன்மையோடு இருந்தால் மட்டுமே இந்த காலகட்டத்தை நீங்கள் அழகாக கடந்து போகலாம். மேஷ ராசியின் தந்தைகள் தந்தைக்கு வந்து உடம்பு ரீதியான பிரச்சனைகள், மனோ ரீதியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேஷ ராசிக்காரர்கள் கொஞ்சம் பிரச்சனையில் இருக்காங்கன்னா அவங்களோட பெற்றோர்கள் தான் அதற்கு வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரியான அமைப்பு இப்போ இந்த காலகட்டத்தில் இருக்குதுங்க. ஏழரை சனியும் நடந்து சனி பகவான் சனி தசையும் நடக்குதுன்னா ரொம்ப ஆக்ரோஷம் ஜாஸ்தியாக இருக்குங்க, வக்கரமாக இருக்கும். அது எப்போ உங்களுக்கு சுப பலனை எந்த விதத்துலையுமே தராமல் உங்களை ரொம்ப பாடாப்படுத்தும். சனியோட தாக்கம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வீரியம் மிக்கதாக இருக்கும். அதனால் நிதானமாக செயல்பட வேண்டிய இடத்துல இருக்கீங்க. பணிபுரிய இடத்துல வந்து ரொம்ப நிதானம். பணி மாற்றம் கட்டாயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்களாக கேட்டு போகாதீங்க, போனீங்கன்னா பிரச்சனையாகும். இருக்கக்கூடிய இடத்துல நிரந்தரமாக இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு வழியை தேடிக்கிட்டே இருக்கணும். பணி மாற்றம் இயற்கையாலே நடக்குதுன்னா வேறு வழி இல்லைன்னா போய் தான் ஆகணும். கட்டாயமாக நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு போகக்கூடாது. எல்லா இடத்துலையும் கொஞ்சம் நீங்கள் நிதானத்தோடையும் ரொம்ப பொறுப்பாகவும் நடந்துக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்க. நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா பொறுமையை ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிக்கணும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நாம் அதை சரி பண்ணி தான் ஆகணுன்ற இடத்துக்கு இருக்கிறீங்க. அதனால் ரொம்ப முக்கியம். இதே தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் தொழிலில் அபிவிருத்தி செய்யவே முடியாதுங்க. நீங்கள் என்னதான் பண்ணாலும் அது கொஞ்சம் குறையிற மாதிரியான அமைப்புலேயே இருக்கும். கவனமாக பார்த்துக்கணும், வேறு வழியே கிடையாது. ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருந்தாகணும். மார்ச் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட சனி பகவான் ஏழரை ஆண்டுகள் சனியாக இருப்பார். சில வருடங்கள் இரண்டே கால் வருடம் இருப்பாருங்க. சில வருஷம் ரெண்டரை வருஷம் இருக்கலாம், சில வருஷம் வந்து ரெண்டே கால் வருடம் இருப்பாருங்க. இந்த ரெண்டே கால் வருடம் இருக்கும் பொழுது அடுத்து வரும்போது எப்படி வரும்னா ரெண்டே முக்கால் வருடம் வருவார். இப்படித்தான் மாறி ஏழரை சனியாக வந்து வரும்பொழுது அது எந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டே கால் வருது ரெண்டே முக்கால் வருதுன்னு பார்க்கணும். அப்படி வரும்பொழுது ரெண்டே கால் வந்து சீக்கிரமாக ஒரு இப்போ வந்து விரயச்சனியில் ரெண்டே முக்கால் வருஷம் வந்தால் கூட பரவாயில்ல, ரெண்டே கால் வருஷம் இருக்குன்னா அந்த ரெண்டே கால் வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஜென்ம சனியில் ரெண்டே முக்கால் ஆண்டுகள் இருந்து உடல் ரீதியான பிரச்சனைகளை உங்களை பாடாப்படுத்திடுவார். அதே போல் பல இடங்கள் மாறுற மாதிரி இருக்கும், வீடு மாறுற மாதிரி இருக்கும். கட்டாயமாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சங்கடங்களை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். பதவி மாற்றம், இடம் மாற்றம், மரியாதை இல்லாதது, இந்த மாதிரியான அமைப்புகள் சனி பகவானால் தாங்க வருது. அதே போல் ஏழரை சனி மேஷத்திற்கு மேஷராசிக்காரர்களுக்கு எத்தனாவது ரவுண்டு வருதுன்னு பார்க்கணும்.
பிறக்கும் போதே சந்திரனும் சனியும் இந்த மாதிரி வந்திருந்தா, சந்திரனுக்கு முன்னும் பின்னும் சந்திரன் இருந்தானா அவங்களுக்கு ஃபஸ்ட் ரவுண்டு ஏற்கனவே ஓடிடுச்சின்னு அர்த்தம். ஒரு பத்து வயசுல கூட ஃபஸ்ட் ரவுண்டு வந்திருக்கலாம். அதுக்கப்புறம் வர்றது இருபது வயசுல இருந்து முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ரவுண்டாக இருக்கும். ஒரு சனி பகவான் ஒரு ஒரு ரவுண்டில் இருந்து இன்னொரு ரவுண்டுக்கு வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் முப்பது ஆண்டுகள் ஆகுங்க இடம்பெயர்ந்து ஒருவருக்கு வருவதற்கு. அதுக்குள்ளதாங்க எல்லா இடத்துலையும் நம்மளோட வாழ்க்கை அமையுது. படிப்பு, வேலை, திருமணம் எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து சனி பகவான் வருவதற்கு முன்னாடியே வந்துட்டு அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது. இல்லை சனி பகவான் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது. ஒரு சிலவர்களுக்கு இளமையிலே வரும்போது பல பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அதாவது திருமணம் முக்கியமாக கஷ்டமாக போயிடும், வேலை அதை விட ரொம்ப கஷ்டம். இளமையில் வாழக்கூடாத வாழ்க்கையை கஷ்டப்பட்டு வாழ வேண்டிய அம்சம் வந்துருங்க. அந்த இடத்துல நம்ம கவனமாக இருந்து செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது, வேறு வழியே கிடையாது. சங்கடங்களை கொடுக்கறதுக்கு தானே வந்து சனி பகவான் ஏழரையாக ஒவ்வொரு ராசிக்கும் வராரு. அப்போ நம்மளோட ராசி எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏழரை எந்த இடத்துல எந்த ரவுண்டில் வருதுன்னு நீங்கள் பார்க்கணும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்கும் பொழுது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ தான் ஆனால் பக்குவம் கிடைக்கும். சாதனைக்கு வந்து வழிவகையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறவர் சனி பகவான் தான். ஆனால் நம்மளை போட்டு படாத பாடு போட்டு புழிஞ்சி எடுத்துருவார். இது முதல் சுற்றாக இருந்தால் ரொம்ப கஷ்டங்க. இரண்டாவது சுற்று ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமாக தான் இருக்கும். பொருளாதார ரீதியாக பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்காதுங்க. இப்போ இரண்டாவது சுற்று வந்து முப்பதுல இருந்து ஐம்பது வயதுக்குள் வரக்கூடியவர்களுக்கு தாங்க. அந்த வயசுல வரக்கூடியவங்களுக்கு இரண்டாவது சுற்று வந்தால் பொங்கு சனியாக இருந்து சனி பகவான் ரொம்ப நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சிடறார். அப்படியே விரயமாக இருந்தாலும் விரய சனியாக இருக்கிறாரு அப்படின்னும் பொழுது அது சுப விரய செலவுகளாக கொடுத்துருவார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆதாயத்தை தான் தேடி கொடுப்பார். திருமணம் பண்ணுறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குவது, அதை போல செய்யும் பொழுது அது காலத்துக்கும் உங்களுக்கு சொத்தாகவே இருந்துரும். இது நிறைவான ஒரு மாற்றத்தை இரண்டாம் சுத்து வந்து இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைச்சிரும். இதே மூன்றாவது சுத்து எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா அறுபது வயதுக்கு மேலே வருதுங்க. அப்போ நமக்கு பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பிள்ளைகள் இருப்பாங்க. அதனால நம்ம ஓரளவுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளையும் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யறதுக்கும் நம்ம ரெடி ஆயிக்கலாம். எல்லா கடமைகளையும் எல்லா பொறுப்புகளையும் நம்ம கொடுத்துட்டு நம்ம உட்கார்ந்தோம்னா நம்ம ஓரளவுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் மட்டும் நமக்கு எப்பயே இருந்துட்டு இருக்கும். அந்த மூன்றாவது சுற்றுல வந்து ஓய்வு எடுக்கிற காலத்தில் நம்மளால் ஓய்வு எடுக்க முடியாது. அதிகமான மன உளைச்சல் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நான்காவது சுற்று எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வயசுக்கு மேலே வருதுங்க.
அவங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லாத இடத்துக்கு போயிடுறாங்க. ஏன்னா பெரிய மகான்களை போல் அவங்க வாழ்க்கை வந்து எல்லா இடத்துலையும் ஒன்று மறைவு ஏற்பட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை வந்து எல்லா விதத்திலும் ஒரு ஆரோக்கியம் இல்லைனாலும் சரி, உணவு இல்லைனாலும் கவலைப்பட போகிறது இல்லை, எதுக்குமே கலங்காத ஒரு இடம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா நான்காவது இடம். ஏன்னா எந்த விதத்திலையும் கெட்ட பழக்கம் இருக்க போகிறதில்ல, எந்த விதத்திலையும் தவறு நடக்க போகிறதில்ல. எப்படி ஏன்னா சனி பகவான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தவறுக்கு அவர் செய்யக்கூடிய நியாயங்கள் தான் இப்போ வந்து நடக்கக்கூடிய ஏழரை சனியெல்லாம். அப்படி இருக்கும் பொழுது நான்காவது வ இதில் வந்து தொண்ணூறு வயதிற்கு மேல் அவங்க ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகளே கிடையாதுங்க. குழந்தைகளை போல் இருப்பவர்கள், அவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எந்த இடத்துலையும் இருக்காதுங்க. அதே போல் மூன்று தலைமுறைகளாக இவங்க வாழக்கூடிய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா பெரிய பரம்பரை, நல்ல ஒரு பரம்பரையில் இருக்கக்கூடியவர்கள் தான் மேஷராசிக்காரர்களாக இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் மரியாதையும் நேர்மைக்கும் சொந்தக்காரர்களாகவே இருந்துகிட்டு இருக்கிறவங்க தான் அந்த மேஷராசியில் பிறக்கிறவங்க. இதுக்கு மேலே பெரிய பிரச்சனைகளே கிடையாது. இதுக்கு மேலே நம்ம என்ன பெரிய பிரச்சனைகளை சந்திக்க போகிறோம், எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கோ அதே அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் மாற்றம் இருக்குமான்ற அளவு உங்களுக்கு வரும்பொழுது தான் பல இடங்களில் வந்து எப்படி பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா யோசிப்பீங்க. இந்த பிரச்சனையை நம்ம எப்படி சரி பண்ணணும், எப்படி எதிர்த்து நிற்கணுன்ற இடத்துக்கு நீங்கள் வரக்கூடிய ஆட்களாக அப்போ தான் மாறுவீங்க. ஒரு சில மேஷ ராசிக்காரர்கள் அவங்க வாழ்க்கை என்னன்னு தெரிஞ்சிடும். ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் நாம் எந்த இடத்துல இருக்கோம், என்ன செய்ய போகிறோம், எப்படி இருக்கோம்னு தெரிஞ்சு அதற்கு தகுந்தாற் போல் அவங்க வாழ்க்கையை வாழும் பொழுது நல்ல ஒரு மாற்றத்தோடு தான் இது நாள் வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. அப்போ இப்போ வரக்கூடிய மேஷராசிக்காரர்களும் அதே மாதிரி நாம் எங்கே இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிதல் ஏற்படணும். நிலையான ஒரு வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள் தான் மேஷராசி. எப்பயுமே புகழ், பேரு, கௌரவம், அந்தஸ்து, ஏன்னா இது வந்து இவங்களுக்கு பரம்பரை பரம்பரையாக வந்த ஒரு விஷயம்தான். ரொம்ப ஆசைப்படுவாங்க, எல்லா இடத்துலையும் கௌரவமாக இருக்கணும், மரியாதையாக இருக்கணும்ட்டு. அதற்கான காலகட்டம் இப்போ வரணும்னா ஏற்கனவே மூதாதையர்கள்லாம் அப்படி ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காங்க இல்லையா? இப்போ நீங்கள் அதையே தான் கடைபிடித்தாகணும். அப்படி வாழ்ந்தால்தான் உங்கள் வாழ்க்கை மாறுன்றது புரிதல் இப்போ உங்களுக்கு வந்துடும். உங்கள் வேலை உங்கள் கடமைன்னு சொல்லிட்டு எந்த வேலை எடுத்தாலும் எந்த கடமை எடுத்தாலும் முடிப்பதற்கு தனியாக முடிவு பண்ணி நீங்கள் செய்யணும். எந்த விதத்திலும் தெளிவு இருந்தால் மட்டும்தான் மேஷ ராசிக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா தெய்வத்தின் அனுகிரகம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு எப்பொழுதும் தெய்வத்தின் அனுகிரகம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. உங்களை சரியாக வழிநடத்தி செல்லக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி தான். அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் உங்களை வந்து சரியான வழிக்கு எடுத்துட்டு போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் தான், கடவுள் தான், வேற யாரும் கிடையாது. அதனால் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படணும்னா உங்கள் வேலையில் நீங்கள் உறுதியாக இருந்தே ஆகணும், உங்கள் கடமையில் கரெக்டாக இருந்தே ஆகணும்.
ஏன்னா கடவுளிடையே போயிட்டு சண்டை போடுவீங்க, கோபப்படுவீங்க, எனக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை, என்னை ஏன் இப்படி பண்ண, எனக்கு ஏன் இவ்வளோ தண்டனை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஆனால் அடுத்த நிமிஷமே நீங்கள் மறுபடியும் கடவுள்கிட்ட தான் போய் சரணடைவீங்க. அதுதான் உங்களோட இயல்பு. இப்படிப்பட்ட இயல்போடு செயல்படக்கூடியவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும் பொழுதும் இறைவன் துணையாக தாங்க இருக்கார். தெய்வத்தின் மீது ரொம்ப பாசம் வச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மேஷராசி. எல்லாரிடத்தையும் விட தெய்வத்தின் மீது அதீத நண்பு நம்பிக்கை, அதீத நம்பிக்கையோட சேர்ந்த உற்சாகம். கடவுளை பார்த்தாலே போதும், எனக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படுவாங்க. நீங்கள் பெரும்பாலான இடங்களில் நீங்கள் முருகன் வழிபாடு தான் செய்வீங்க. முருகன் தான் உங்களுக்கு வழிவகை செய்கிறார். செவ்வாய் பகவானுக்குரிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா முருக கடவுள். அப்போ நீங்கள் முருகன் வழிபாடைத்தான் இது வரைக்கும் செஞ்சிருப்பீங்க, இனிமேவும் செய்வீங்க. அதை செய்துக்கிட்டே வந்தாலே பல மாற்றங்கள் ஏற்பட்டுடுங்க. சஷ்டி விரதம் இருப்பீங்க, அது இல்லாதவங்க இனிமே இருங்க. இதை இருந்தாலே போதும், வெற்றியை நோக்கி பயணம் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். ஒரு இலக்கை அடையணும், எனக்கு பிரச்சனை வரக்கூடாது, எந்த விதத்திலும் நான் தோல்வி அடையக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சஷ்டி விரதத்தை மட்டும் தவறாமல் கடைபிடிங்க. அதே போல் தீபாவளிக்கு மறுநாள் வரக்கூடிய ஆறு நாட்கள் தொடர்ந்து வரும் சஷ்டி விரதம். அதை இருந்துட்டு நீங்கள் வந்து யார்கிட்ட வேணாலும் ஜெயிச்சிடலாம் வான்னு போட்டி போடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துடும். எல்லா இடத்துலையும் வெற்றிக்கான வாய்ப்புகளை தேடி உங்களுக்கு வந்துடும். காரிய தடைகள் ஏற்பட்டு பல இடங்களில் பிரச்சனைகள் இருந்தாலும் இனிமே வரக்கூடிய காலமும் அப்படிப்பட்ட காலமாக இருப்பதாலும் என்ன பண்ணுங்கன்னா சஷ்டி விரதத்தை இருக்கணும். அதே போல் கந்த சஷ்டி கவசம் தினம்தோறும் பாராயணம் பண்ணிக்கிட்டே வாங்க. இதை செய்தாலே போதும், வயதுக்கு தகுந்தாற் போல வாழ்க்கை மாறுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், வீடு கட்டணும்னு முடிவு பண்ணியிருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுறது, பேர் புகழ் கிடைக்கணும், எனக்கான மரியாதை கிடைக்கணும், உரிய இடத்துல நான் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு, இதையெல்லாம் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவனும் முருகனும் தாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் பல இடங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி தரப்போகிறாங்க. இது நாள் வரைக்கும் கடந்த காலங்கள் கடுமையாக இருந்தாலும் வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு வந்து கடுமையான அமைப்பில் இருந்தாலும் முருகனை மட்டும் நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா எத்தனை வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிடுவீங்க. மேஷ ராசிக்கு என்றுமே மேன்மை தான், ஒன்றும் தவறு கிடையாது. வரக்கூடிய காலங்களில் ஏழரை சனி வந்து உங்களுக்கு சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா முருகன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க, வேற வழி கிடையாது. மேஷ ராசிக்கு செவ்வாய் பகவானோட சப்போர்ட் இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் முருகன் வழிபாடு தான் பண்ணணும், வேற வழியே இல்லாமல் செய்யக்கூடிய ஒன்று தான். சஷ்டி விரதம் இருக்கணும், கந்த சஷ்டி பாராயணம் பண்ணணும். முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் போயிட்டு விளக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் உங்களை தேடி வரும். இப்போ இதில் நடக்கக்கூடிய விஷயங்களை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ இதிலிருந்து உங்களுக்கு என்னென்ன மாறுதல்கள் கிடைக்கும், எதுலேருந்து நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம், இப்போ இதை மாதிரியான அமைப்பு எனக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அமைப்பை வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டுடும். அதனால் முடிந்த வரைக்கும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது அதை உங்களால் முடிந்த அளவுக்கு அதை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் மாற்றத்தை நீங்கள் பல இடங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக உங்களுக்கு இருக்குங்க.